சென்னையில் நடந்த சிஎஸ்கே மற்றும் டெல்லிக்கு இடையில மேட்ச்சில் வந்து டெல்லி வெற்றி பெற்றது. அதனுடைய கேப்டனாக வந்து axar Patel செயல்பட்டு இருந்தார். தன்னுடைய கடந்த கால நினைவுகளை பற்றி axar Patel ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. துபாயில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற T20 உலகக்கோப்பையில் இந்திய அணிக்கு ஆலோசகராக தோனி இருந்திருந்தார். அப்போ நான் அவங்களுடைய கண்ட்ரோலில் நான் ஒரு பிளேயராக விளையாடிட்டு இருந்தேன். அப்போது என்னுடைய மனநிலை பற்றி நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த ஒரு ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு நல்ல ஒரு கான்வர்சேஷன் இருந்தது. அந்த கான்வர்சேஷன் எனக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இப்போது அப்போ நான் பண்ண அந்த கான்வர்சேஷன் இப்போ வரைக்குமே அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்னுடைய பர்ஃபார்மன்ஸில் வந்து நல்ல ஒரு சீரான ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியுது. அது இந்த பர்ஃபார்மன்ஸுக்கான முன்னேற்றம் எல்லாமே வந்து இந்த பாராட்டுகள் கிரெடிட் கோஸ் டு தோனி அப்படிங்கிற மாதிரி axar Patel சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆலோசனையை தாண்டி சிஎஸ்கேவை சென்னையிலேயே தோக்கடிச்சதுங்கிறது வந்து axar Patelஐ தான் சேரும். அதற்கு கூடுதல் உறுதுணையாக இருந்தவர் KL ராகுல் நல்ல ஒரு பேட்டிங்கை பண்ணியிருந்தார். அடுத்து வரும் இது போன்ற தகவல்கள் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.